ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் மேல் முழு நம்பிக்கை வை. உன் நம்பிக்கையை நான் நிறைவேற்றுவேன். உடனே ஓம் என்று பதிவிடு. ஏன் வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் பின்னாடி இருக்கின்றன. நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. திருப்பி பார்த்தால்தானே தெரியும் அங்கு என்ன எல்லாம் நன்மைகள் இருக்கின்றது, எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கின்றது என்று. கஷ்டங்கள் அங்கு இருக்கிறதா இல்லையா என்று உனக்கு எப்படி தெரியும்? ஏன் பயந்து கொண்டே இருக்கின்றாய்? கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படாதே. இனி வரப்போகும் இன்பத்தை நினைத்து சந்தோஷப்படு. கொஞ்சம் பொறு, பல மகிழ்ச்சியான தருணங்கள் அங்கே நிறையவே இருக்கின்றன. நீ என்னை ஒரு அண்ணனாகவோ தந்தையாகவோ தோழனாகவோ என பல உறவுகளாக நினைப்பாய் என்று நம்பிக்கை இருந்தால், நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்ற உண்மையாக இருந்தால், முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் உண்மையென்றால், எப்போதும் உறவாய் நினைக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே வர வேண்டும். நீ எந்த உறவாக என்னை நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றையெல்லாம் நிச்சயம் செய்து கொடுப்பேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்கு உள்ள கண்டிப்பும் நான் செய்வேன். அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை வழி நடத்துவேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் பாதுகாத்து கொண்டே இருக்கின்றேன் உன்னை சுற்றிலுமே. சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை சுடும், ஆனால் உன்னை தாக்காது. பயந்து விடாதே. சுடுகிறதே என்று நீ பயந்து விடாதே. என்னை விரட்டி விடாதே. நிச்சயம் சுடும், ஆனால் அது உன்னை தாக்காத அளவுக்கு நான் உன்னை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருப்பேன். அதை தாண்டி வெளியே சென்றால் நெருப்பினால் உள்ளே வர முடியாத ஆபத்துக்கள் எல்லாம் நீ வெளியே சென்றால் உன்னை நிச்சயம் தாக்கும். எனவே சில துன்பங்களை சில காலம் பொறுத்திரு. உனக்கு குளிர்ச்சியை நான் தருவேன். உன் உள்ளமும் இல்லமும் நிச்சயம் குளிரும். நான் உனக்கு நல்ல தோழனாக, ஒரு சிறந்த அண்ணனாக, உன் கடமை தவறாத தந்தையாக நான் இருப்பேன். நீ எப்படி என்னை பார்க்கின்றாய் என்ற விதத்தில் உனக்கு நிச்சயம் என்னுடைய அருளும் ஆசியும் இருந்து கொண்டே இருக்கும். நீ என்னை நினைப்பது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமை நிறையவே இருக்கிறது. அதை நான் மீறவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நான் மாற்றித் தருவேன். என்னுடைய பாதுகாப்பு வலயத்திலிருந்து நீ வெளியே சென்று விடாதே. மீறி சென்றாயானால் வரும் ஆபத்துகளிலிருந்து நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். புரிகிறதா? தயங்காமல் இரு, பயப்படாமல் இரு, கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேனே உன் அப்பாவாக, தோழனாக.